இடைக்கால முதல்வர் நியமனம் செய்வது குறித்து அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் முக்கிய ஆலோசனை நடத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாரடைப்பால் பாதிக்கப்பட்டு கவலைக்கிடமாக உள்ள முதல்வர் ஜெயலலிதாவுக்கு அப்போலோ மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் அறிந்ததும் சென்னையில் இருந்த எம்எல்ஏக்கள் உடனடியாக அப்போலோ மருத்துவமனைக்கு சென்றனர். அதேபோல வெளியூரில் இருந்த எம்எல்ஏக்கள் அனைவரும் சென்னை வரும்படி உத்தரவிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து எம்எல்ஏக்கள் அனைவரும் சென்னை வந்தனர். இதையடுத்து அதிமுக எம்எல்ஏக்கள் அவசர கூட்டம் அப்போலோ மருத்துவமனையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டதாக தகவல் தெரிவிக்கின்றன. மேலும் அனைத்து எம்எல்ஏக்களிடம் கையெழுத்து பெறப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அனைத்து எம்எல்ஏக்களும் முதல்வர் உடல்நிலை குறித்து ஒருங்கிணைந்து செயல்பட கையெழுத்து பெறப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனிடையே முதல்வர் ஜெயலலிதாவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு இடைக்கால முதல்வராக அதிமுக எம்எல்ஏக்களில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது தொடர்பாக தமிழக ஆளுநர் வித்யாசாகர் ராவ் மத்திய அரசு வலியுறுத்தியிருப்பதாகவும் கூறப்படுகிறது.